Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக தேர்தல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் Thuglak Idhaya அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜீவா.
ஒரு பக்கம் ஒன்றிய அரசுக்கு எதிரான போராட்டங்கள், பாஜக அதெல்லாம் ஒரு பரபரப்பாக போயிட்டு இருந்தாலுமே தமிழ்நாட்டை அவங்க குறி வைக்கிறதே வந்து ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக சொல்லி, இங்கே ஊழல் இருக்குது, ஊழலுக்கு எதிராக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். modi லேருந்து அமித்ஷா வரையும் யார் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் ஊழல் இங்கே அதிகமாக இருக்குது, வாரிசு அரசியல் இருக்குது, இதை நாங்கள் ஒழிக்க போகிறோம். இந்த ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தான். அங்கே மற்ற ஸ்டேட்டில் போய் என்ன பேசுகிறோம், அங்கே போய் முஸ்லீமும் பாகிஸ்தான் பேசுனாலும் இங்கே வந்துட்டா பாருங்க ஊழலை ஒழிக்கணும், குடும்ப அரசியலை ஒழிக்கணும் அப்படின்னு தான் பேசுவாங்க. அந்த விதத்தில் அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறது இப்போ இந்த டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் அப்படிங்கிறது அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சாரமாக இருக்குது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறது? இது ஏற்கனவே அதிகாரிகளை ஒரு வாரண்ட் இல்லாமல் கூட நைட்டு 10, 11 மணிக்கு 12 மணிக்கு லேடிஸ்ன்னு கூட பார்க்காம சோதனை நடத்தியிருக்கிறாங்க, டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யாருடைய கையெழுத்து, யாருடைய அனுமதி வாங்கினீங்கலாம் கேட்டு டாஸ்மார்க் அதிகாரிகள் வழக்கு போட்டாங்க. இப்போ வந்து அமலாக்கத்துறை என்ன சொல்லுது, இந்த வழக்கு எங்களுக்கு எதிராக போட்டதே தப்பு, உங்களுக்கு ஃபைன் போட்டு அபராதம் போட்டு இந்த மனுக்கு வந்து அவங்கள தள்ளுபடி செய்யணுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஹியரிங் அடுத்து 8ஆம் தேதி கிட்ட வரப்போகுது. இந்த வழக்கு எப்படி போகுது, லீகலாக எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன பொலிட்டிக்கல் பின்னாடி இருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ வழக்கு, அதாவது இப்போ ஊழல் ஆட்சின்றது அதை நம்ம இல்லை இது உத்தம ஆட்சி அப்படின்ற சர்டிஃபிகேட் நம்ம கொடுக்க முடியாது. எல்லா ஆட்சியுமே தமிழ்நாட்டில் எப்போ இருந்தோ பல ஆண்டுகளாகவே இப்போ அதிமுக ஆட்சியும் சரி திமுக ஆட்சியும் ஆளு மாநிலங்களும் அதே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது.
பாஜக ஆளும் மாநிலத்திலேயே இதை விட பல மடங்கு இருக்கு.
மத்திய அரசுலேயே இருக்குது. மத்திய அரசுலேயுமே ரஃபேல் குற்றச்சாட்டு வந்துச்சு.
ஆமா,
இல்லைனாலும் வந்து இப்போ இது வரைக்கும் வரலைன்னா கூட அடுத்த கவர்மெண்ட் மாறும்போது சில ஊழல்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எக்கச்சக்கமா வரும்.
அதனால ஊழல்ன்றது வந்து இந்தியா பூரா இருக்குது, உலகம் பூரா இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. அது ஒரு மாற்று கருத்து இல்லை. பட் இதை பற்றி நான் ஒரு அதிகாரிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னது வந்து, முதல்ல வந்து இது உள்ளே வரணும்னாவே வந்து குறைஞ்சது 1 கோடி ரூபாய் இருந்தால் தான் இடி வந்து உள்ளே என்டராக முடியும்.
1 கோடி ரூபா.
ஆமாம், எஃப்ஐஆர் இருக்கணும், அதில் 1 கோடிக்கு மேலே பணம் வந்து பரிவர்த்தனை நடந்திருக்கணும் அப்படின்றது. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 46 எஃப்ஐஆர் சேர்ந்து தான் இந்த 1 கோடி ரூபாய் அரைவாயிருக்கு போல இருக்கு.
சரி சரி.
பட் அதை ஒரு சாதகமாக எடுத்துட்டு வந்திருக்காங்க.
46 FIR இதுக்காண்டி பைண்ட் பண்ணியிருக்காங்க, சேர்த்துருக்காங்க.
ஆமாம், சேர்த்து பைண்ட் பண்ணி ஒரு அந்த எல்லாம் சேர்த்து தான் 41 நான் நினைக்கிறேன், சேர்ந்து தான் அந்த 1 கோடி அரைவாயிருக்கு.
ம்
அதை வச்சுட்டு உள்ளே வந்திருக்காங்கன்றது. ரெண்டாவது, இந்த கேஸில் அதையும் இன்னும் அந்த அதிகாரி சொன்னது பார்த்தீங்கன்னா, கீழ்மட்டத்தில் வந்து இதை நடந்த ஊழல், அதாவது இந்த 10 ரூபா வாங்கினாங்க, 20 ரூபா வாங்கினாங்க, இந்த உள்ள டிரான்ஸ்ஃபர் போட்டது, இல்லைன்னா அங்கே சின்ன சின்ன கடைகளில் பார்களில் சிறந்த சின்ன சின்ன மோசடிகள், இந்த மாதிரியான கீழ்மட்டத்தில் நடந்த டிஎம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடந்ததை வச்சுக்கிட்டு இப்போ மேலே வரைக்கும், அதாவது ஹைகமாண்ட் வரைக்கும், அதனுடைய எம்டி வரைக்கும் வந்து ரைடு பண்ணி ஆஃபீஸில் ஹெட் ஆஃபீஸ்லாம் ரைடு பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ 1000 கோடின்னு குற்றச்சாட்டை வந்து இடி கொடுத்துருது. ஆனால் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை அமைப்பு வந்து எப்போ ரைடு பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க, ஓகே. ஆனால் அதை வந்து இப்போ மீடியாவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நாங்கள் வந்து ரைடு நடத்தியிருக்கோம், பண்ணியிருக்கோம், விசாரணை நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் இப்போ சமீபத்தில் டெல்லி போயிருந்தேன். அங்கே உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சந்திச்சு பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொல்கிறாரு, 5000 கேஸ் இது வரைக்கும் போட்டிருக்கு இடி, இது வரைக்கும் தண்டனைன்னு வாங்கி கொடுத்தது 2 கேஸ் தான்ன்றாரு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நடத்தி முடிச்ச கேஸே 193 கேஸ் முடிஞ்சிருச்சு. அதில் 2 கேஸ் தான் ஃபைல் ஆயிருக்கு, இதை கன்விக்ட் ஆயிருக்கு. ஏன்னா பெரும்பாலும் இது வந்து அரசியலில் இங்கே வந்து ஒருவேளை எதிர்கட்சிகள் மேலே நம்ம விஜிலன்ஸ் பாயும், அது மாதிரி தான் இந்த இடியை வந்து இன்கம் டேக்ஸு இடியை வந்து மத்திய அரசு பயன்படுத்துறது. இதை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீழ்மட்டத்தில் நடக்கிற கேஸு எஃப்ஐஆர் இதை வச்சுக்கிட்டு இடி நுழைய முடியும்னா, நீங்கள் ஏறக்குறைய எல்லா ஆர்டிஓ ஆஃபீஸ்லையும் கீழ்மட்டத்தில் லஞ்சம் இருக்குது, அங்கே சில விஜிலன்ஸ் கேஸ் இருக்குது. நீங்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே எல்லா மாவட்ட அலுவலக சார்பதிவாளர் அலுவலகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா யார் மேலேயாவது விஜிலன்ஸ் கேஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லாருடைய ஆல்மோஸ்ட் பாதிக்கு மேற்பட்ட ஊழியர்கள் மேலே இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் நீங்கள் வந்து பைண்ட் பண்ணி எல்லாத்தையும் அது 1 கோடி, அது ஒன்றுமே 1 கோடி கூட வந்தாலும் வரும் அதில் எஃப்ஐஆர்.
ம் ம்
அப்போ நீங்கள் அந்த கமிஷனர் ஆஃபீஸு, அந்த செக்ரட்டரி ஆஃபீஸு, எங்கே எல்லா இடத்துலையும் ரைட் அடிக்க முடியும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில். அதனால் வந்து இது இந்த அரசியலாக இதை பண்ணிட்டாங்கன்னா, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நாளைக்கு ஒருவேளை ஆட்சி மாறி வேறு ஆட்சி வந்தால் அன்னைக்கு பாஜக ஆளும் மாநிலங்களையும் இதே மாதிரி அராஜகமும் அட்ராசிட்டியும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இதில் வந்து ஊழலை கண்டுபிடிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அந்த ஊழலை முறையாக கண்டுபிடிச்சி இந்த மாதிரி போலி அறிக்கைகள் இல்லாமல் அதை நிரூபித்து ஒரு குற்றப்பத்திரிகையை ஃபைல் பண்ணி 5000 கேஸில் வந்து 4000 கேஸ் 4500 கேஸுக்கு மேலே இன்னும் இவங்க சார்ஜ் ஷீட்டே போடலன்னு சொல்கிறாங்க, அந்த வக்கீல் சொல்கிறாரு.
ம்
அதனால் நீங்கள் வந்து ஒரு முறையாக ஊழலை தடுக்க வேண்டியது அவசியம், அதை ஒழிக்கணும். அப்போ அதை ஒழிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வேணும். ஆனால் அந்த நடவடிக்கைகள் பழிவாங்கிற முறையில் இல்லாமல் நேர்மையான முறையில் ஜென்யூனாக அது வந்து இண்டிபெண்ட்டாக அது நடக்கணும். மேலே அழுத்தம் கொடுத்து இவங்களுக்கு செய்யுங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் நடக்கணும்னு தான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
ம் ம். இதுல இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் திமுக தரப்புல இருந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, 1000 கோடி ரூபா அப்படிங்கிறத அவங்களால நிரூபிக்க முடியாது. இடி அதிகாரிகள் சொல்றதுக்கு முன்னாடி பாஜக தலைவரே 1000 கோடிங்கிற ஒரு ஃபிகரை சொல்றாரு. அப்ப இது என்ன, அவங்க கண்டுபிடிச்சு சொன்னதா இல்லை இவங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த நம்பர் இவங்க சொல்றாங்களா அப்படிங்கிற கேள்வியை திமுக தரப்புல இருந்து எழுப்புறாங்க.
ஆமாம், அப்படின்னா அப்படி இருக்கும். அதான் 1000 கோடின்னு இவங்களுக்கு தெரிஞ்சதை முன்கூட்டி அவங்கள்ட்ட சொல்லியிருக்கலாம்.
ம்
அவருக்கு அவர் சொன்னதை இவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவங்க இந்த தகவல் கூட அங்கே போயிருக்கலாம்.
ம்
அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே அங்கே தகவல் அவர் ஆளுங்கட்சியில், மத்திய ஆளுங்கட்சியில் இருக்கனால அந்த தொடர்புகள்லேருந்து கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். பட் 1000 கோடின்னு நம்ம அரைவ் பண்ணுறதே தப்பு தான். அதை நிரூபிக்கணும். கோர்ட்டில் நிரூபிச்சுட்டா தான் நான் பண்ண முடியும்.
ஆமா.
அப்போ சப்போஸ் கோர்ட்டில் போய் இந்த கேஸ் தோத்து போயிருதுன்னு வைங்களேன், அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஊழல் குற்றச்சாட்டை இந்த அரசாங்கத்தின் மேலேயோ இல்லை ஒரு பொதுவாக எந்த அரசாங்கத்தின் மேலேயோ வச்சா அப்போ அவங்களுக்கு அந்த ரெமெடி என்னன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி இதில் 1000 கோடி, அதில் 1000 கோடி, அதில் 1000 கோடின்னு சொல்லிட்டு போயிட்டா இடி, நாளைக்கு நிரூபிக்க முடியாமல் போய் அந்த கேஸ் எல்லாம் தோத்து போயிட்டா எப்படின்றது இது இருக்குல்ல.
ம்
அதனால வந்து அரசியலுக்காக நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றா சொல்லணும். அதனாலதான் இந்த அமௌண்ட்டை சொல்றாங்க. இல்லைன்னா கேஸ் அது பாட்டு நடக்கணும். ஜென்யூனா நீங்க ரைடு பண்ணீங்க, பிடிங்க, போய் ஆதாரங்களை கொட்டி தண்டனை வாங்கி கொடுத்தாதான் ஊழல் ஒழியும். வெறும் கேஸ் போடுறதுனால ஊழல் ஒழிஞ்சிடாதுல்ல.
ம் ம்.
எல்லாரும் தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்கன்னா கேஸை போட்டு, அதில் நம்ம இங்கேயே பார்த்தோம், இடி அதிகாரி நம்ம மதுரையிலேயே அவரே லஞ்சம் வாங்கி அவரே திண்டுக்கல் மிரட்டி மதுரை அவுட்டரில் தான், ரிங் ரோட்டில் தான், நத்தத்துக்கிட்ட தான் அவரை பிடிச்சாங்க.
ஆமாம், ஒரு திண்டுக்கல்ல யாரோ ஒரு தொழிலதிபரா எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்துரு.
பிடிச்சி இடி அதிகாரியே பணம் வாங்கிட்டு பண்ணுறாங்க. அது நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. இடி அதிகாரிகளும் லஞ்சம் வாங்கிக்கிட்டு பண்ணுறவங்க தான் எல்லாருமே.
ம்
இல்லை ஐடிலையும் அதை லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் இருக்காங்க.
ம்
அதனால் வந்து எல்லா பக்கமும் ஊழல் இருக்குது. ஊழலை ஒழிக்கிறதுக்கான முயற்சிகள் வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் அது அரசியலாக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டியதுன்னு தான் நம்முடைய கருத்தாக இருக்கு.
ம் ம். இல்லை, ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடிங்கிற கான்செப்டு தொடக்கத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா senthil balaji, அரவிந்த் கெஜ்ரிவால், அப்புறம் ஒரு சிபு சோரன், ஒரு ஜார்க்கண்டு அங்கே, சாரி ஹேமந்த் சோரன், அப்புறம் மணிஷ் சிசோடியா டெல்லியில், எல்லாம் தெலுங்கானாவில் இவங்க சந்திரசேகர் அவங்களுடைய மகள்.
ஹேமந்த் சோரன். ஆமாம், கவிதா, தெலுங்கானா கவிதா பொன்.
அப்போ இவங்களுடைய நோக்கமே வந்து ஊழல் செய்வதை ஒழிப்பதால் எதிர்கட்சிகளே டோட்டலாக அழிப்பதா அப்படிங்கிற.
அதான் சொல்றேன், எதிர்கட்சிகளை பழிவாங்கறதுக்கான முயற்சின்னு தான் வந்து விமர்சனம் பண்ணப்படுது.
ம் ம்
அதை தான் தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா அவங்க எதிர்கட்சி மேலேயே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் 4 ஆளுங்கட்சியிலையும் பண்ணால் ரைட்டு சரியாக நடக்குதுன்னு சொல்லிடலாம்.
ம் ம்
ரெண்டாவது, நீங்கள் கேஸ் போடுற வேகத்தை நீங்கள் குற்றங்களை நிரூபிக்கிறதுக்கும் காட்டணும்ல.
ம் ம் ம்.
இப்போ நீங்கள் senthil balaji மேலே அவர் 1.5 வருஷம் உள்ளே இருந்தார். நீங்கள் இந்நேரம் கிடுகிடுன்னு கேஸை எடுத்து அடுத்த கட்டத்தை கொண்டு போய் ஆதாரங்களை ப்ரொடியூஸ் பண்ணி இது பண்ணி அதை வேகப்படுத்தணும்ல. அதே மாதிரி ஒவ்வொரு கேஸ்லையும் அது மாதிரி நடந்தால் 5000 கேஸ்க்கு மேலே ரைடு பண்ணி இது பண்ணிட்டு, ஆனால் நடத்துகிற கேஸை வந்து 193 தான் நடத்தியே முடிச்சிருக்காங்கன்னா அது ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல.
இல்லை, அதை கூட நீதிமன்றம் ஒரு முறை கேட்டுச்சுல, விசாரிக்கிறீங்க, விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் மீது என்ன குற்றம் நிரூபிக்கிறோம்னு சொல்றீங்க. முதல் என்ன குற்றம் என்ன நீங்க போட்டுட்டு தான் விசாரிக்கணும். நாங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன செஞ்சார் என்ன நிரூபிக்கிறோன்னே நீங்க சொல்றீங்கன்றாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ இதுலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ கீழே போய் இப்போ குற்றச்சாட்டுகள் இப்போ படி போய் எல்லாத்தையும் ஃபைலை கண்டுபிடிக்கிறோம்ல, அங்கே போய் ஃபைல்களை பார்த்து எடுத்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் குற்றங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி தானே இருக்குது இப்போ.
ஆமா ஆமா, அதாவது உங்க இப்ப என் மேல நீங்க போடுறீங்கன்னா என் மீது இந்த குற்றச்சாட்டுன்னு இல்லை, போய் விசாரிச்சதுக்கு அப்புறம் என்ன போட முடியுமோ போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி தானே இது இருக்கு.
அதான் இல்லை, அதான் ரைட்டு. அது வந்து சில இடத்துல வந்து சில தவிர்க்க முடியாது. இப்போ நீங்கள் ஏதாவது ஐடி ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடுக்காக ஒரு வீட்டுக்குள்ளே போகிறீங்க, அங்கே உள்ள ஒரு பிணம் மறைத்து வைக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்காக அதை விட முடியாது.
ஆமா.
உள்ளே போகிறப்ப இன்னொரு குற்றம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா பண்ண முடியும். ஆனால் பட்டு நீங்கள் குற்றமே என்னன்னு தெரியாமல் பழி வாங்கணுங்கிறக்காகவே உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் உள்ள என்ன இருக்குன்னு பார்க்குறோம் அப்படின்றது வந்து அரசியல் நோக்கத்துக்காகன்ற விமர்சனத்தை கிளப்புது. அது தவிர்க்கப்பட. ஏன்னா இன்னைக்கு bjp அதிகாரத்தில் இருக்கலாம், இன்னைக்கு செய்யலாங்க. நாளைக்கு எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இதையே வழக்கமாக்கிக்கிட்டு எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கும் மிரட்டுவதற்கும் அது ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடாதுன்ற அந்த ஒரு இதில் தான் நம்ம பார்க்க பொது நலன் கருதி தான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஊழல் செய்கிறவங்க பண்ணட்டும், ஆனால் அதை சீரியஸாக எடுத்து கேஸ் நடத்தணும்ல, கேஸ் நடத்தி முடிச்சு கன்விக்ட் பண்ணி நிரூபிச்சிடணும்.
ம்
அப்படி பண்ணால் மக்களும் நம்புவாங்க.
ம்
இல்லைன்னா நீங்கள் இடியை பற்றி யார் இப்போ கவலைப்படுறாங்க? நீங்கள் இந்த இடி கேஸு senthil balaji இது பண்ணாரு, அப்போ அடுத்த எலெக்ஷன் அவர் நின்று தோற்று போயிடணும், மக்கள் எதிராக ஓட்டு போடணும்.
ம் ஆ
ஏன்னா அவர் உள்ளேருந்து கரூரில் வந்து இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு தகவல் அனுப்புறாரு, அங்கே ஓட்டு போடுறாங்க.
கேண்டிடேட்டே அவர் தான் கோயம்புத்தூர் கேண்டிடேட்டே senthil balaji தான் தீர்மானிக்கிறாரு.
கோயம்புத்தூர்ல இன்னார் சொல்றாங்க, அவரை ஜெயிக்க வைக்கிறாங்க, annamalai யை மீறி ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு பொதுமக்கள் எந்த அளவுக்கு இதை வந்து பண்றாங்கன்னு பார்க்கணும். இதை வந்து அவங்களே நினைச்சிடக்கூடாது. இவங்க அதிகமாக பண்ணி ஒரு ஊழலை ஒழிப்பதற்கான முயற்சியை அரசியல் ரீதியாக பண்ணி அதிகமாக பண்ணி இது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு மக்கள் எடுத்தாங்கன்னா அது bjpக்கு தான் நெகட்டிவா போகும்,
ம் ம் பாரதிய ஜனதாவுக்கு தான் அம்பலப்படுவதற்கு வாய்ப்பாக போயிடும் பல்வேறு விஷயங்கள்.
வாய்ப்பா போயிடும்.
ஏன்னா பலரை குற்றச்சாட்டி அவங்களெல்லாம் இவங்க கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. அஜித் பவார், அப்புறம் நிறைய பேர் வந்தாங்களே,
இல்லை அப்படி பல பேர் அங்கே போனதுக்கு அப்புறம் அவங்க மேல வழக்கே நடைபெறாம அமைதியாயிருச்சு அது.
அமைதியாயிடுச்சு. அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னே தெரியல.
ஆமா,
அதான் வாஷிங் மிஷின்ல போட்ட மாதிரி அவங்க பியூர் ஆயிட்டாங்க. மகாராஷ்டிராவில் அது நடந்தது. அஸ்ஸாம்ல முதலமைச்சர் யாரோ ஒருத்தர் மீது. இப்பெல்லாம் அவங்களாம் பரிசுத்தவான்களா மாறிட்டாங்களாங்கிற அந்த கேள்வியும் எடுபடுது. இப்போ இந்த நிலையில் தான் நம்ம இன்னொரு விஷயம் வந்து பாஜக மாநில தலைவர் மாற்றப்படுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் தொடர்ச்சியாக வருது. பத்திரிகையாளராக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், டெல்லி சோர்ஸு சென்னை சோர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கா?
இல்லை பாஜக தலைவர் வந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் இன்னைக்கு காலைல நான் பேசணும்னு கூட சில முக்கிய பிரமுகர்கள்ட்ட பேசினப்ப கூட இல்லை அதுக்கு வாய்ப்பு இல்லை, அவர் தான் இருப்பாருன்றாங்க.
ம் ம்
பட் அதிமுகவோட கூட்டணி வரணும்னா பாஜக தலைமை மாறணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கு.
எடப்பாடி வச்சது கண்டிஷனா?
ஆமாம், எடப்பாடி வச்ச அவரை விரும்புவார் அதை.
ம்
அதே மாதிரி இது ஜெல்லாகணும் இந்த கூட்டணி. annamalai வந்து அதிமுக கூட்டணியை விரும்பாம தான் இருக்காரு இன்னமும்.
ம் ம்
அவருக்கு அதில் விருப்பம் இல்லை. அவர் தனியாக நிற்கணும், கட்சியை வளர்க்கணும், அதன் மூலம் அதிமுக பலவீனப்படணும், தனித்து விடப்பட்டு அதிமுக பலவீனம் அடையணும், அந்த வாக்குகளை நம்ம வாங்கணும், இது பலமடையணுன்ற மாதிரி தானே எண்ணம் இருக்கு. annamalai யுடைய ஃபாலோயர்ஸ்க்கும் அதே எண்ணம் தான் இருக்கு நிறைய பேருக்கு.
ம்
ஆனால் annamalai க்கு அவர் நடவடிக்கை பிடிக்காமல், அவருடைய தலைமை பிடிக்காமல் இருக்கிற பிற பிரமுகர்கள் இருக்காங்கல்ல, அதாவது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா எம்எல்ஏ சீட்டு கேட்குற அளவுக்கு தகுதியான நிர்வாகிகள் இருக்காங்க பாருங்க.
ம் ம்
அவங்கெல்லாம் வந்து bjp தனியானா நம்ம ஜெயிக்க முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது, ஏடிஎம்கேட சேர்ந்தாதான் முடியும்.
ஏடிஎம் கூட சேர்ந்தாதான். ஏன்னா எம்எல்ஏ நிற்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும்.
அதான்.
தனிச்சு நின்னு என்ன ஓட்டு விழுன்னு அவங்களுக்கே தெரியும்.
ஆமா ஆமா, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிற கஷ்டம்தான்.
நாகர்கோயில கூட ஜெயிக்க முடியாது. என்ன நாகர்கோயில் கோயம்புத்தூர்ல கூட. ஆ ஆ.
அப்படி இருக்கும்போது ஏன்னா பலமுனை போட்டி ஆயிரும், அதனால வந்து ஓட்டு சிதறிஞ்சிரும், திமுக ஈஸியாக ஜெயிச்சிரும்.
ம்
அதனால வந்து அந்த மாதிரி இருக்கவங்க வந்து எல்லாரும் என்ன பண்றாங்க, அதிமுக கூட்டணி வேணும்னு விரும்புறாங்க. அப்ப annamalai யாவது மாத்திருவோம், annamalai யை மாத்தினாதான் இங்க ஜெல்லாக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி அதிமுகலையும் ரெண்டாவது கட்ட தலைவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, இப்ப ரெண்டு பக்கம் முரண்பட்டு இருக்கு, இவ்வளவு நாள் இல்லை இல்லை கூட்டணி இல்லை இல்லைன்னு பேசி பழகிட்டோம், இப்ப கூட்டணி வர்ற மாதிரி இருக்கு, இதை வந்து இப்பயே பண்ணிடணும், இதை இன்னும் 6 மாசத்துக்கு இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு, என்ன 10 மாதம் இருக்குது இப்படிலாம் கணக்கு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் போய் ரெண்டு பேரும் சேர்ந்தா ரெண்டு தொண்டர்களும் ஜெல்லாக மாட்டாங்க, வேலை பார்க்க மாட்டாங்க.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
அதிமுக நிற்கிற இடத்துல அதிமுக வேலை பார்க்கும், bjp நிற்கிற இடத்துல வேலை பார்க்காது.
வேலை பார்க்க மாட்டாங்க.
bjp நிற்கிற இடத்துல bjp வேலை பார்க்கும், அதிமுக இடத்துல அவங்க எனக்கு என்னடான்னு போயிடுவாங்க, கொலாப்ஸ் ஆயிரும்.
ஒரு டோட்டல் கூட்டணி கொலாப்ஸ்.
அது வந்து மக்களும் நம்ப மாட்டாங்க, இதாயிரும். அதனால வந்து இப்போ இவங்க கவலைப்படுறதெல்லாம் அந்த ரெண்டாம் கட்ட அதிமுக தலைவரெல்லாம் கவலைப்படுறது கூட்டணின்னு முடிவாயிட்டு அது இப்பயே பண்ணிருங்க, ஏதோ அரசல் முரசலாம் கொஞ்சம் குரசல் அரசல் இப்போ வரும், வந்து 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 இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள 10 மாத காலத்துக்குள்ள அது ஓரளவுக்கு ஜெல் ஆயிரும், ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆயிரும், அப்புறம் பழகிரும், இதாயிரும், அப்புறம் அந்த மனக்கசப்பு இருக்காது.
ம். ம்.
இப்போ திரும்ப திரும்ப நீங்கள் மாற்றி மாற்றி அறிக்கைகளும் இதுவும் கொடுத்து கொடுத்து பேட்டிகளும் கொடுத்து இன்னும் தொண்டர்கள் வெறுப்பாகி அது நடக்க வேணாம்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை annamalai வந்து இதை கெடுப்பதற்கான முயற்சிகளை ஈடுபடுவார். எப்படின்னா நேரடியாக பண்ணாமல் எங்களுக்கு 100 சீட்டு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கலாம், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்கலாம். ஏன்னா அமித்ஷாவே பதிவு அப்படி தான் போட்டிருந்தாரு, என்டிஏ கூட்டணியின் ஆட்சி மலரும், சாராயமும் ஊழலும் ஒழியும் அப்படின்னு போட்டிருந்தாரு.
ம். ம்.
அப்போ என்டிஏ கூட்டணி ஆட்சி மலரும் அப்படின்னா அது அதிமுக தலைமையா, அதிமுகவுடைய ஒற்றை தலைமை ஆட்சியா, அல்லது கூட்டணி ஆட்சின்னு சொல்ல வராரான்றதுல ஒரு முரண்பாடு இருக்கு, சர்ச்சை இருக்கு.
ம்.
அதனால வந்து அது ஒன்று இருக்கு. அப்போ annamalai வந்து இந்த மாதிரி கண்டிஷனை வைப்பாருன்னு சில பேர் கருத்து சொல்றாங்க. நம்ம நண்பர்கள் பேசும்போது annamalai இந்த மாதிரி வைப்பார், இதை கெடுக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவார், 100 சீட்டுன்னு கேட்பாரு, பங்கு ஆட்சியில பங்கும்பார், அப்போ எடப்பாடி உங்க சங்காத்தமே வேணான்னு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு பார்வை இருக்கு.
ம்.
இன்னொரு பார்வை என்னன்னா, செங்கோட்டையனை தலைமையாக வச்சு அவரை கொண்டு வந்து அவர் பின்னாடியில வந்து கட்சியில முக்கியஸ்தர்களை கொண்டு வந்து அதுதான் ஒரிஜினல் அதிமுகன்னு கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
அது ஒரு பிளான் ஓடுது.
அப்படி ஒரு பிளான் ஓடுது. ஆனால் அந்த பிளானுக்கு வாய்ப்பு குறைவுனாங்கிறது என்ன காரணம்னா, நீங்கள் அப்படி கொண்டு வந்தீங்கன்னா நீ கட்சி உடஞ்சிரும்.
ம்.
அப்போ நீங்கள் கூட்டு வரணுக்கு ரெட்டலை கிடைக்குமான்றது சொல்ல முடியாது. நீங்கள் அதுதான் ஒரிஜினல் அதிமுக, நீங்கள் அதுக்குள்ளே ப்ரூவ் பண்ண முடியாது.
ம்.
இப்பயே கொண்டு வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணி தேர்தல் கமிஷன் கோர்ட்டு இருக்கு.
எலெக்ஷன் கமிஷன் இவங்கள்ட்ட தானே இருக்கு, bjp தானே இருக்கு. அவங்க
இருந்தாலுமே வந்து ஒரு எல்லை தாண்டி எந்த எலெக்ஷன் கமிஷன் நாளை பண்ண அவங்க பதில் சொல்லணும்ல. எல்லாத்துக்குமே ஒரு சுப்ரீம் கோர்ட் இருக்கு, அங்கே ஜட்ஜஸ் இருக்காங்க, எல்லாம் போய் இது பண்ணி முடக்கி வேணா விடலாமே தவிர, கெடுத்து விடலாமே தவிர, நீங்க ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு அப்படின்னா தான் நிறைய அவங்க நினைச்சவங்க
வாங்கி கொடுக்க முடியாது. சின்ன முடங்கிருச்சுன்னா ஓட்டு கிடைக்காது.
அப்படின்னா அவங்க ஓபிஎஸ்க்கு நேரம் வாங்கி கொடுத்துருக்கலாம், என்ன இந்நேரம் டிடிவிக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம், அப்படிலாம் அவங்க பண்ண முடியாது.
ம். ம்.
அதனால கெடுத்து வேணா விடலாம். அப்படி கெடுத்து விட்டாங்கன்னா, எடப்பாடிக்கு போகாமல் கெடுத்து விட்டாங்கன்னு வைங்க, அது அவங்களுக்கும் பலன் அளிக்காம போயிடலாம். நீங்கள் செங்கோட்டையனை கூட்டு போய் ஒரு கூட்டணி வச்சு bjp யோட நின்று நீங்கள் நின்று எப்படி எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிட முடியும் என்ன?
ம். ம்.
அப்போ அதிமுக இன்னொரு பிளவை தான் சந்திக்குமே தவிர அதுவும் சாத்தியக்கூறு இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
ம். ம்.
அதனால வந்து annamalai மாற்றப்படுறதுக்கு கடைசி நேரத்தில் வேணா வாய்ப்பு இருக்கு, முடியவே முடியாது. அவர் புரண்டு பண்ணி அவர் என்னைய விட்டுருங்கன்னு அவரே சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த எலெக்ஷன் வேற நடக்குதுல்ல, அவங்களுக்கு பாஜக மாநில தலைவர்.
ஆமா ஆமா ஆமா, அது இன்னும் அறிவிக்கல, என்ன தலைவர் பதவியை அறிவிக்கல.
ம்.
முதல்ல இப்போ அவர் தான்ன்றது தான் உறுதியாக இருந்துச்சு. இப்போ ஒரு 2 நாளாக இந்த சர்ச்சையை ஆரம்பிச்சிருக்கு, அவர் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க, ஒரு nainar nagenthran வந்துருவாரோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருக்கு.
அதில் லிஸ்ட்டில் ஏற்கனவே பல பேர் இருக்காங்க, வானதி சீனிவாசன் உட்பட பல பேருடைய பேர் அடிபட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ தமிழிசை ஏற்கனவே 2 தடவை தலைவராக இருந்திருக்காங்க, அதனால் அவங்க வருவாங்களா, திரும்ப கொடுக்க முடியுமா? அல்லது வானதி சீனிவாசன் இவங்க கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், உடனே எடுத்தோன்னே திரும்ப இன்னொரு கவுண்டர் சமூகத்திற்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
அது எல்லாரும் யோசிப்பாங்க
அப்படிங்கும்போது இப்போ முக்குலத்தோர் அந்த வாக்குகளை வந்து இப்போ சவுத்தில் எடுத்தாகணும். ஏன்னா அது அதிமுகவுக்கு இல்லாமல் போயிருக்குன்ற ஒரு கருத்து இருக்குது.
ம் ம்
ஏன்னா அதை வாங்கணும் அப்படின்னா அதை நம்ம அதுக்கு ஒரு இதாக இருக்கும்னு சொல்லி அவர் நயினாரை போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அப்போ அப்படியே நம்ம பக்கம் வாங்கணும்.
ஆனால் இது annamalai எடுத்துட்டு போடுவாங்களா அப்படின்றது இன்னும் சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது.
ம் ம்
ஒருவேளை அதிமுக கூட்டணி வேணான்னு annamalai முடிவு பண்ணி கடைசி நேரத்தில் என்னைய விட்டுருங்க, நான் தனியாக போகிறேன், விலகிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது சொன்னாதான் உண்டு. ஏன்னா அவர் குறிப்பிட்டு அவர் பேட்டிலே சொல்லியிருக்காரு, கட்சி நலனை விட மக்கள் நலன் முக்கியம்னு ஒரு பேட்டியில் ஒரு வரி சொல்லியிருக்காரு.
ம்
அதை நீங்கள் ஸ்டார் போட்டு வச்சுக்கணும், டபுள் கொட்டேஷனில் போட்டு போல்ட் ஆக்கி வச்சுக்கணும்.
ஆமாம். ஆ ஆ ஆ.
கட்சி நலனை விட மக்கள் நலன் முக்கியம்னு பேசியிருக்காரு.
ம் ம் ம். இந்த கூட்டணி வந்தால் மக்கள் நல்லா இருக்க மாட்டாங்கங்கிறாரா என்ன சொல்றாரு தெரியல.
அப்படின்ற மாதிரி நினைச்சு அர்த்தம் பண்றாரா? எனக்கு அதுதான் முக்கியம், மக்கள் நலன் முக்கியம்னு நம்ம கூட்டணியோட கட்சியை விட நான் தாண்டி போவேன் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்றாரான்றதை நம்ம பார்க்கணும்.
ஆ.
அது இன் பிட்வீன் the lines என்னன்னு பார்க்கணும். அது
ஸோ நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறாங்க இப்போ உள்ள நிலவரப்படி.
ஆமா, இப்போதைக்கு இருக்கிறதுல நீங்க இவருக்கு பதவி எடுக்கப்பட்டால் அவருக்கு தான் அடுத்த பிரகாசமான சான்ஸ் இருக்குன்னு சொல்றேன்.
ஏற்கனவே அந்த தேவேந்திர குல வேளாளர் ஒருத்தர் பேரை சொன்னாங்க தென்காசியில், ஐயனார் பாண்டியன் பேர் எனக்கு சரியா இல்லைன்னா ஆனந்த் ஐயாசாமி ஒருத்தர் கடைசி பார்த்து தென்காசி மாவட்ட தலைவராக அவரை போட்டாங்க.
ஆனந்த் ஐயாசாமி. ஆமா
அவர் தான் அடுத்த தலைவருங்கிற மாதிரி. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் அரசியல தான் பாஜக கையில் எடுக்கிறாங்கல்ல அவங்க. அந்த அமித்ஷாலாம் வந்து தேவேந்திர குல
ஆமாமா, அவர் வந்து பாவம் தென்காசி தொகுதியோட பாராளுமன்ற தொகுதியோட வேட்பாளராக ஆல்மோஸ்ட் அறிவிக்கப்பட வேண்டிய நேரத்தில் திடீர்னு ஜான் பாண்டியனுக்கு அந்த ஜாக்பாட் அடிச்சிச்சு.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், நின்றிருந்தாலும் அவர் ஜெயிச்சிருக்க முடியாது, கொஞ்சம் குறைவான வாய்ப்பு தான். இருந்தாலும் வந்து ஒரு படித்தவர், நிறையா வில்லேஜ் அடாப்ட் பண்ணி ஓரளவுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, சேவைகள் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு, சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
பட் அதனால வந்து அவர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. பட் அது கிடைக்கல. இப்போ கடைசி அவர் மாநிலத்துக்கு வருவாருன்னு நினைச்சவரை மாவட்டத்தோட முடக்கிட்டாங்க.
மாவட்ட தலைவராக பார்த்தேன். இல்லை அவரை ஆக்கதான் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க, நிறைய சொன்னாங்க. இந்த நிலையில் இப்போ nainar nagenthran பேர் இப்போ இல்லை, அவர் கட்சியில சேரும் போதே அவருக்கு இந்த மாதிரியான நம்பிக்கைகள் கொடுத்து சேர்ந்ததாலாம் சொன்னாங்க. ஏன்னா அவர் ஏடிஎம்கேல பெரிய ஆள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் சவுத்தில் ஒரு முக்கியமானவர் பண்ணையார்.
ஆமாம், அவர் ஒரு பண்ணையார் தான். பண்ணையாருன்னு பேர் உண்டு, எல்லாரும் பண்ணையார் தான் கூப்பிடுவாங்க.
ஆமா,
அவர் வந்து ஆமாம் பணபலத்திலையும் பாப்புலாரிட்டிலையும் ஒரு ஜாதி பல.
இல்லை அவரைட்டு bjpக்கு போகலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் bjp சின்ன கட்சி தான், தேசிய லெவலில் பவர் இருந்தாலுமே இப்போ நயினார் மாதிரி ஆட்கள் வர்றது ஒரு பெரிய முகம் தானே.
ஆமாம்
இப்போ annamalai யா நயினார்னா நயினார் ஆல்ரெடி தமிழ்நாட்டு அரசியலுக்கு பழக்கப்பட்டவர்ல.
ஆமாம், அவர் சமூக பலமும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமாம், அது ஒரு பெரிய பலம். ஸோ அடுத்தது அவர் தாங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து பேசுகிறாங்க. பார்ப்போம். செங்கோட்டையன், எடப்பாடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் சந்திப்பு இப்படி ஒவ்வொரு மாதிரியா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும்? இதுக்கிடையில் இவங்க ஊழல் ஈடிங்கிற அடிப்படையில் அந்த ஒரு அரசியலை தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பத்திரிகையாளராக ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி ஜீவா.